இன்று முதல் முதலாக உங்களோடு அரசியல் பற்றி பேசுவதற்காக இணைந்திருக்கின்றோம். இலங்கை, உலக, குறிப்பாக கனடா அனைத்து விடயங்களையும் பேசுவதற்காக இணைந்திருக்கிறோம். அந்த வகையில் எங்களோடு இன்று இணைந்து கொள்கின்றார் அரசியல் ஆய்வாளர், கருத்துக்களை முழுமையாக செறிவாக சொல்லக்கூடிய வின்சென்ட் போல் அவர்கள். வணக்கம் வின்சென்ட் போல் அவர்களே.
வணக்கம்.
இன்றைய இந்த நிகழ்ச்சியில் முதலில் பேசுவதற்கு நிறைய விடயம் இருக்கிறது. உங்களை வருக வருக என வரவேற்கின்றோம். இந்த நிகழ்ச்சியில் உங்களை இணைத்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி. முதல் முதலாக இதை ஆரம்பிக்கின்றோம். உங்களை முதல் நிகழ்ச்சியில் மகிழ்ச்சியுடன் வரவேற்றுக் கொண்டு முதலாவதாக இலங்கையில் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நிகழ்ச்சிகள் பற்றியதாகத்தான் இருக்கப் போகின்றது, அரசியல் பற்றியதானதாக இருக்கப் போகின்றது. அந்த வகையில் முதலில் இன்று புதிய அரசு தோற்றம் பெற்றிருக்கிறது. அனைவரும் மகிழ்ச்சியுடன் பார்க்கின்றார்கள். இலங்கை மக்கள் மட்டுமல்ல, இலங்கை தெற்கிந்திய தெற்கிலங்கை மக்கள் மட்டுமல்ல, வடகிழக்கு மக்கள் கூட ஒரு உற்சாகமான அல்லது மாறுபட்ட பார்வையில் இந்த தலைவரை பார்க்கின்றார்கள். அதே போன்று உலக நாடுகளும் அவரை பார்க்கின்ற விதம் சற்று வித்தியாசமாக இருக்கின்றது. இது தொடர்பாக உங்களுடைய பார்வையில் இவர் ஒரு மாற்றத்தை இலங்கைக்கு கொண்டு வர முடியுமா?
முதல் தடவையாக அரசியல் பேசுவதற்கு தொடங்கி இருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறீர்கள். இலங்கையில் நல்ல அரசியல் மாற்றம், மக்களை நோக்கி அக்கறையுடைய அரசு ஒன்று அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் தென்பட்டு கொண்டிருக்கிற நேரத்திலே நல்லதே நடக்கட்டும். நீங்கள் கேட்டது வகையிலே இலங்கை மக்கள் மிகவும் உற்சாகமாக இருக்கிறார்கள். நிறைய தரப்புகளில் இருந்து வரும் செய்திகள் மிகவும் நம்பிக்கையுடனும் ஆர்வமூட்டக்கூடிய வகையிலும் வந்து கொண்டிருக்கின்றன. அங்கே இருந்து தான் நாங்கள் துவங்க வேண்டும். மற்றது உலக நாடுகள் உலக நாடுகள் ஐஎம்எஃப், இந்தியா, சீனா, அனைத்து நாடுகளுமே தற்போதைய ஜனாதிபதியை மிகவும் ஆவலுடன் அணுகுகிறார்கள். அண்மையில் ஜெய்சங்கர் நேற்று முந்தின நாள் வந்திருந்தார், இலங்கைக்கு சென்றிருந்தது. அது கொஞ்சம் கூடுதலான கவனத்தை தான் பெறுகிறது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். என்றால் முதலில் தூதுவர்கள் இருவரையும் இரண்டு தடவை சந்தித்திருக்கிறார்கள். பிரதம மந்திரியையும் சந்தித்திருக்கிறார்கள், ஜனாதிபதியையும் சந்தித்திருக்கிறார்கள்.
ம் ம்
இரண்டு தடவை சந்தித்திருக்கிறார்கள். அதை விட வெளிநாட்டு இந்திய வெளிநாட்டு அமைச்சர் நேரடியாக வந்து அவரை சந்தித்து சென்றிருக்கின்றார்.
இப்போ
இது ஒரு முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகின்றது.
அவர் டாக்டர் ஜெய்சங்கர் உடனடியாக இந்த ஜனாதிபதி பதவியேற்று ஒரு வாரம் ரெண்டு வாரத்துக்குள்ளே வந்து பார்க்க வேண்டும் என்ற எந்த தேவையும் இல்லை.
ம்
அதே நேரம் இந்தியா அண்டை நாடு, அதனால் அது கூடுதல் அக்கறையோடு அதை செய்கிறது என்று மேம்போக்காக சொல்லிவிடலாம். ஆனால் அவர்களுக்கு விருப்பம் இல்லையா இருந்தால் இந்த இந்த விஜயம், அந்த அவரோட பயணமே நடந்திருக்காமல் இருக்கவும் வாய்ப்பு இருக்கிறது இல்லையா?
ம்
அப்போ அந்த வகையில் இவ்வளவு விரைவாக வெளியுறவுத்துறை இந்தியாவின் வெளியுறவுத்துறை செயலாளர் வந்து பார்த்துட்டு போகிறார், பார்த்து பேசுகிறார், உரையாடல் நடத்தி எதையோ தீர்மானிக்கிறார்கள் என்று.
பேசுவது மட்டுமல்ல, அவர் தான் இந்த இலங்கை மக்களுக்கு என்னென்ன தேவையோ தாங்களால் இயன்றதை இந்த அரசுடன் இணைந்து செய் தர உதவுவதற்கும் செயற்படுவதற்கும் தயாராக இருப்பதாகவும் கூறியிருக்கின்றார்.
ம் அப்ப அது மிகவும் மிகவும் ஒரு நல்ல அறிகுறியாகத்தான் நான் பார்க்கிறேன்.
ம். ம். ஏனென்றால் அவர்கள் ஏற்கனவே ரணில் விக்ரமசிங்க அரசோடும் பேசியிருக்கிறார்கள், சஜித்தோடு பேசியிருக்கிறார்கள், தமிழர் தமிழ் கட்சிகளுடனும் பேசியிருக்கிறார்கள்.
அது அதுதான் முக்கியமான.
ம்.
அதே நேரத்தில் அவர்கள் தமிழர் கட்சிகள் அனைத்தையும் கூட்டி அவர்களையும் வைத்து பேசியிருக்கிறார்கள்.
ம்.
அப்போ
ஆமாம். இப்பொழுது அடுத்த இன்று தேர்தல், இலங்கையில் தேர்தல் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது.
ம்
இன்று அதற்கான வாக்கு வாக்கா வேட்பாளர்களை தெரிவு செய்கின்ற வேலைப்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
வேட்புமனு
இன்று ஆரம்பித்து விட்டது. இது பதினோராம் தேதி வரை நடைபெற இருப்பதாக கூறப்படுகிறது. இங்கே தமிழர்கள் எவ்வாறு இருக்கப் போகிறார்கள்? பிரிந்திருப்பார்களா, இல்லை இணைந்து செயற்படுவார்களா, இல்லை தமிழர்களுக்குள்ளேயே வேறு போட்டி இருக்குமா? இதுக்குள் தெற்கிந்திய தெற்கிலங்கை மக்கள் எப்படி இந்த தென்னிலங்கை மக்கள் இலங்கை அரசோடு வடக்கு கிழக்குக்குள் நுழையப் போகிறார்கள் என்பதை பற்றி கூறுங்கள்.
தென்னிலங்கை மக்கள் என்றது கட்சிகளை சொல்லுகிறேன்.
காட்சிகளைத்தான் கூறுங்கள்.
ஏற்கனவே நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் சஜித்துக்கு குறிப்பிடத்தகுந்த வாக்குகள் வடக்கு கிழக்கு பகுதிகளில் கிடைத்திருப்பது சான்றாக இருக்கிறது.
ம்
ஆனால் இந்த புதிய ஜனாதிபதி அனுரா பதவியேற்ற பிறகு வந்திருக்கும் மாற்றங்கள், நம்பிக்கை ஊட்டக்கூடிய செய்திகள் எல்லாம் இளைஞர்களையும் ஒரு அரசியலில் விரக்தியோடு விலகி இருந்தவர்களையும் அனுராவை நோக்கி இழுக்கக்கூடிய தன்மையும் வந்து கொண்டிருக்கிறது. ஆக அதே நேரத்தில் எங்களுடைய தமிழ் கட்சிகள் மிகவும் ஒற்றுமையற்ற விதத்தில் ஒற்றுமையாக இருக்கிறார்கள்
ம் ம் ஒற்றுமையாக இருக்கக்கூடாது என்பதில் தான் ஒற்றுமையாக இருக்கிறார்கள்.
என்பதிலே ஒற்றுமையாக இருக்கிறார்கள்.
ஆமாம் ஆமாம்.
இதுவரைக்கும் நீங்கள் எண்ணினால் ஒரு பதினைந்துக்கு மேற்பட்ட தலைவர்கள், அவர்கள் தலைமையில் ஒரு ஒரு குறுகிய கட்சி, அவர்களுக்கு பின்னால் ஆயிரம் பேர் வருவார்களோ தெரியாது.
ம் ம்
இந்த நிலை அதே போ அந்த நிலையில் தமிழர்கள் இருக்கார்கள். போதா குறைக்கு இந்த தலைவர்களை இப்போது முன்று தமிழ் பிரிவினை அரசியலை கையெடுக்கிற இந்த தலைவர்களை கடந்த ரணில் அரசாங்கத்தில் சாராயம் லைசன்ஸ் முதல் சலுகைகளை பெற்றார்கள் என்ற செய்தியும் பரவலாக ஆதாரங்களோடு கசிய துவங்கிவிட்டது.
ம் ம்
அப்ப இந்த இடத்திலே உண்மையிலேயே தமிழ் மக்களுக்கு தமிழ் தலைவர்கள் மீது அருவருப்பான ஒரு அருவருப்பான நம்பிக்கை இனம்தான் உருவாகியிருக்கு.
இதை விட குறைந்த வரி கட்டி மிக பெருமதி வாய்ந்த வாகனங்களை எடுத்து விற்பனை கூட செய்திருக்கிறார்கள் எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்ற செய்தியும் வெளியாகி கொண்டிருக்கின்றது.
அதுவும் அதுவும் வந்துட்டு அப்ப
இப்படி வருகின்ற பொழுது எப்படி எங்களுடைய மக்கள் அவர்களை பார்க்க போகின்றார்கள்? ஏனென்றால் இந்த போராட்டம் முப்பது ஆண்டுகளாக மிகப்பெரிய ஆயுத போராட்டம் நடைபெற்றது. அதில் எத்தனையோ ஆயிரம் மக்களை எமது மக்கள் இழந்திருக்கிறார்கள். அதன் பின்பு அகிம்சை வழி போராட்டம் முப்பது ஆண்டுகளாக நடைபெற்றது. இவ்வாறு நடைபெற்ற அனுபவங்களின் பின்பும் எங்களுடைய மக்கள் இந்த தலைவர்களை நம்பலாமா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது அல்லவா?
நம்பிக்கை இனம்தான் தமிழ் தலைவர்கள் மீது தமிழ் மக்களுக்கு இப்போது இருக்கிறது. நீங்க நம்பக்கூடிய ஒரு தலைவரை சொல்லுங்க, சொன்னாலும் அது அவருக்கு அவர் மீது சார்போடு நாங்கள் பேசுவதாக ஆகிவிடும்.
ம் ம்
ஆனாலும் ஒவ்வொருத்தரும் குட்டி குட்டி தீவாக தமிழ் மக்களை பற்றி அக்கறை இல்லாமல் அரசியல் செய்வதில் இருக்கிறார்கள். தாங்கள் பதவிக்கு வருவதற்கான வேலைகளை, உள்ளடி வேலைகளை, கட்சி பேதங்களை செய்து கொண்டு இருக்கிறார்கள்.
ம்
பொது கட்டமைப்பாக நாங்கள் தேர்தலில் நின்று தமிழர்களுடைய தேசிய உணர்வை அடையாளப்படுத்துவோம் ஒன்றாக என்று சொன்னவர்கள் அவர்களே சிதறிவிட்டார்கள்.
ம்
அது எல்லாமே சந்தர்ப்பவாத சந்தர்ப்பவாதம் கூட்டணி போக்காகத்தான் தமிழர்களிடையே இருக்கிறது.
ம் இப்பொழுது என்னுடைய கேள்வி, தென்னிலங்கையில் இப்பொழுது இந்த மக்கள் தேசிய கட்சி என்கின்ற எங்களுடைய கட்சி என்ற இந்த இப்பொழுது ஜனாதிபதியாக இருக்கின்றவர்களுடைய கட்சி வடக்கு கிழக்கில் வாக்குகளை பெற பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா, அல்லது அவர்களுடைய வேட்பாளர்கள் யாராவது ஒரு ஆள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றதா?
அவ்வளவு செறிவாக தமிழர் பகுதியில் தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு, அனுராவினுடைய கட்சிக்கு செல்வாக்கு உருவாகி இருக்கும் என்று நம்ப முடியாது.
ம்
ஆனால் கணிசமான வாக்குகளை பிரித்து அந்த வாக்குகளூடாக அவர்கள் தேசிய பட்டியலில் வரும் எண்ணிக்கையை கூட்டிக் கொள்ள முடியும்.
ம்
ஆனால் இன்னும் குறுகிய நாட்களிலே தேர்தல் வந்தபடியால் அது ஒரு வகையில் அனுராவுடைய கட்சிக்கு அது பின்னடைவுதான். ஏனென்றால் அவர் ஜனாதிபதியாக பதவியேற்று ஒரு ஆறு மாதங்கள் சென்ற பின் இந்த தேர்தல் வந்திருக்குமாயின் அனுரா இதையெல்லாம் செய்திருக்கிறார் என்ற ஒரு ஒரு நிரூபணம் முன்னால் இருக்கும்.
ம் ம்
அப்ப மக்கள் நம்புவார்கள், கூடுதலாக வாக்களிக்க வாய்ப்பு இருக்கு.
ம் ம்
ஆனா இப்ப ஊகங்கள் தான் சொல்லலாம். இவர் அறிவிக்கிறார், செய்வார் என்று நம்புவோம், இளையவர் நல்லவர் நல்லபடி பேசுகிறார் என்றது மட்டும்தான் இருக்கு.
ம் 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 இதே நேரம் இவர் ஊழல்கள் ஊழலை அகற்றுவோம் என்ற கோட்பாட்டுடன் வந்தவர். ஊழலுக்கான எதிர்க்கின்ற ஊழலை கண்டுபிடிப்பதற்கான வழிமுறைகள் பலவற்றை செய்திருக்கிறார் இப்பொழுது வந்த ஒரு பத்து நாட்களுக்குள்ளேயே.
ம் ம்
அப்படி செய்கின்ற பொழுது எதிர்காலத்தில் அப்படி செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கும் என்றும் நம்பலாம் தானே?
நம்பலாம் நம்பலாம். ஆனால் கூடுதல் காலம் செல்லும் போது அது இன்னும் மேலும் மேலும் நிறுவனமாகி மக்களிடையே பரவி, ஓ இவர் நல்லவர் அல்லது இவர் நிறைய நல்லது செய்வார் அல்லது இந்த கட்சியினர் நன்றாக நடக்கிறார்கள் என்ற வகையிலே உருவாயிருக்கும்.
ம்
அது நடக்கவில்லை.
ம் ஆமாம், இலங்கை வரலாற்றிலேயே ஒரு இடதுசாரி கட்சிகள் கட்சியில் இருந்து ஒரு தலைவர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்.
அதுக்கான போதும் காலம் போதாது.
இவர்கள் இரண்டு தடவை கிளர்ச்சியாளர்களாக இருந்து அந்த கிளர்ச்சியினூடாக உயிர்களை இழந்தவர்கள், தங்களுடைய உடைமைகளை இழந்தவர்கள், பல்லாயிரக்கணக்கானவர்கள், அவர்கள் கூட தங்களை இழந்தவர்கள்.
ம்.
இவ்வாறு அனுபவத்தின் பின்பு வந்தவர்கள் தமிழர்களுடைய பிரச்சனையை இனம் கண்டு தீர்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா?
ம். ம்.
ஏனென்றால் அவருடைய பேச்சில் இதுவரையில் தமிழர்களுடையக்கான ஒரு தீர்வை வழங்கக்கூடிய மாதிரியான ஒரு கதையாடல் இல்லை. அது
அவர்களை பொறுத்தவரைக்கும் தேசியம் இலங்கை, அது அதில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து முன்னேற வேண்டும். இதுதான் நான் நேரடியாக சொல்றேனே.
ம் ம்
எந்த ஒரு இலங்கை அரசும் ஒரு நாளும் தமிழீழம் என்று எதையோ பிரித்து கொடுக்க போவது இல்லை.
ம்
தமிழர்களுக்கு தேவை தமிழர்களுடைய சுயாட்சி உரிமைகள், தாங்கள் தங்களை தீர்மானிக்கிற தன்மைகள், தங்களுடைய மொழி, பண்பாடு ஆகியவற்றை நடத்தி கொண்டு போகிறது, கல்வி, அப்படியான உரிமைகள், அதன் மீது தடை வராமல் அதன் மீது ஆதிக்கம் வராத நிலைதான் யாருக்கும் தேவை.
ம்
அந்த அதற்கான வாக்குறுதிகளை, அதற்கான முன்னெடுப்புகளை அனுராவின் அரசு அறிவித்திருக்கிற அல்லது அவர் பேசியிருக்கிற பேச்சுக்களில், அவருடைய முதல் ஜனாதிபதி பேச்சுக்களிலிருந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது குறிப்பாக எந்த ஒரு இடத்திலும் அந்த பகுதி மக்களை மீறும் வகையில் குடியேற்றங்கள் ஏற்படுத்தப்பட மாட்டாது.
ம் ம்
அப்படி என்ன என்னன்னா, தமிழ் பகுதியில் சிங்கள மக்களை குடியேற்ற மாட்டார்கள், அல்லது முஸ்லிம்கள் பகுதியில் சிங்கள மக்களை குடியேற்ற மாட்டார்கள், அல்லது சிங்கள மக்கள் இருக்கக்கூடிய பகுதியில் வேறு ஒரு இன மக்களையோ மத மக்களையோ கொண்டு போய் குடியேற்ற மாட்டார்கள்.
ம்
அந்தந்த குடிப்பரம்பல் அப்படியே இருக்க போறது. இது ஒரு மிகப்பெரிய வாக்குறுதி. அதே மாதிரி வழங்கப்பட்டிருக்கக்கூடிய மாகாணங்களுக்கான உரிமைகளில் ஒன்றும் அப்படியே இருக்கும், அது மீள பெறப்படாது.
நிச்சயமா.
அப்படியே இருக்கும்னா அது மேம்படுத்தப்படுமே தவிர கீழே வராது.
ம் ம்
ஆக இது இதன் வழியாக தமிழர்கள் தமிழ் மக்களுக்கான தீர்வு அல்ல, தமிழ் மக்களுக்கான வளர்ச்சி முன்னேற்றத்தை நோக்கி போவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
வளர்ச்சி முன்னேற்றம் ஏற்படுகின்ற பொழுது இப்பொழுது அந்த கல்வித்துறையில் மிக கவனம் எடுத்திருப்பதாக பிரதம மந்திரி, அவர்தான் கல்வி அமைச்சரும் கூட, அவர் கூறியிருக்கிறார்.
ம் ம்
அதே நேரம் பிள்ளைகள் பாடசாலைகளுக்கு சென்றிருக்கிறார், ஆசிரியர் பெற்று பெற்றோர் ஆசிரியர்களை சந்திருக்கிறார், பெற்றோரை சந்தித்திருக்கின்றார். இவ்வாறு சந்திக்கின்ற பொழுது கல்வி திட்டத்தில் முழுமையாக ஒரு மாற்றத்தை கொண்டு வருகிறதுக்கான திட்டங்கள் அவரிடம் இருப்பதாக கூறப்படுகிறது.
ம்
அப்படி ஒரு மாற்றம் அவர்கள் ஏற்படுத்துவதாக இருந்தால் எப்படிப்பட்ட மாற்றம் இலங்கை போன்ற நாட்டுக்கு சரியானதாக இருக்கும்?
ம் அவர் டாக்டர் ஹரிணி பிரதமர், அவர் பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டத்தை முடித்தவர், உலக நாடுகளை சுற்றி பார்த்து நிறைய அறிவார்ந்த நூல்களை படித்த, நாடுகளையும் பின்புலங்களையும் பார்த்தவர்.
ம்.
அவருக்கு இலங்கையுடைய கல்வி எப்படிப்பட்ட தவறான வழியில் இருக்கிறது, புத்தக பைகளை சுமந்து கொண்டு போகிறதுக்கு பிள்ளைகள் இருக்கிறார்கள், சிறிய பிள்ளைகளுக்கு தேவையில்லாத அளவிலே விளையாடக்கூடிய வழியிலே விளையாட்டின் வழியாக கொடுக்கக்கூடிய கல்விக்கு பதிலாக புத்தகங்கள் கட்டுக்கு மேலே உட்கார வைக்கிற கல்வியாக இலங்கை கல்வி இருந்து கொண்டிருக்கிறது. எங்கே பார்த்தாலும் டியூஷன் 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 என்றது நடக்கிறது.
ம்.
இந்த டியூஷன் என்பது ஒரு உண்மையிலே அரசியல்வாதிகள் ஊழல் செய்வது போல அந்த டியூஷன் கொடுப்பது ஆசிரியர்கள் செய்யும் ஊழல்.
ம் ம்
அதாவது படிப்பிக்கிறவர் பாடசாலையில் அந்த கல்வியை முறையாக பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்காமல் வெளியே வந்து அவரிடம் காசு கொடுத்து படிக்க வேணும் அந்த பிள்ளை என்று சொல்லி சொல்வது வந்து ஆசிரியர்கள் செய்யும் ஊழல். இந்த மாதிரியான முறையற்ற கல்வி அணுமுறைகள் அனைத்தும் நீக்கப்பட்டு தேவையான பாடத்திட்டங்கள் மறுசீரமைக்கப்பட்டு தேவையற்ற வகையிலே பாடங்களை வைத்துக் கொண்டிருக்காமல் மறுசீரமைக்கப்பட்ட கல்வி முறை வரும்போது கல்வி அது அதை போல தனித்திறன் கல்வி ஒரு மாணவர்களை முன்னரே அடையாளம் கண்டு அவர்களை வழிப்படுத்துவது.
ம்
இப்போ இலங்கையில் இருக்கக்கூடிய இப்போதைய கல்வி திட்டத்தில் பன்னெண்டாம் வகுப்பு பா பாடம் பாடத்தை பாடம் படிக்கிற பிள்ளைகள், ஒரு பிள்ளையை பார்த்தேன், அவங்க அவர் வந்து கொமர்ஸ் எடுத்திருக்கிறார், ஏதோ என்ன சொல்றது நாடகம் எடுத்திருக்கிறார், பிறகு வந்து மேத் எடுக்கிறார்.
ம் ம்
இது என்ன அப்படின்னு கேட்டால் அது இப்படி எடுத்தா தான் அப்படி மார்க்ஸ் வரும், அப்படி எடுத்தா தான் இப்படி மார்க்ஸ் வரும்.
ம் ம்
அங்கே அந்த பிள்ளைக்கு எந்த கவன குவிப்பும் இல்லை, அதனுடைய திறன் வந்து திறனை நோக்கியதாக இல்லை.
மார்க்ஸ் எடுப்பதுதான்.
நான் கடந்த தடவை போயிருக்கும் போது மன்னாரிலே ஒரு விவசாய திணைக்களத்தில் பொறுப்பாளராக ஒருவர் வருகிறார்.
ம்
பட்டதாரி ஆசிரியர்களுக்கு வேலை கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அவருக்கு வேலை கொடுக்கப்படுகிறது. அவர் கற்ற கல்வி என்னென்றால் இசையில்
ஆஹா இசையில் இளங்கலை பெற்றிருக்கிறார்.
இளங்கலை பட்டம் பெற்றவர். இசையில் அவர் விவசாய மன்னார் மாவட்டத்துக்கு விவசாய பொறுப்பாளராக வருகிறார். கற்பது ஒன்று, கற்பதே அவர்கள் விருப்பத்தின் அடிப்படையில் கற்பதில்லை, அவர்கள் தனித்திறன் அடிப்படையில் கற்பதில்லை. அதுக்கு அப்ப நீங்கள் ஒரு இசை படித்தவர் விவசாயத்துக்கு பொறுப்பாக இருந்தால் விவசாயம் எப்படி வளரும், இசை எப்படி வளரும், மொத்தமாக மாற்றி அமைக்கப்பட வேண்டும். அவர்கள் செய்வது மிகச்சரி.
ஆமாம் ஆமாம், நிச்சயமாக. அடுத்து நாங்கள் வடக்கு கிழக்கு தமிழர்கள், இது சிங்கள த மக்கள் இப்பொழுது கேட்கின்றவர்கள் எல்லோருமே இந்த கட்சிக்குத்தான் வாக்களிக்க வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தை கூறிவிட்டிருக்கிறார்கள். முந்தி யானையையும் க கையையும் பார்த்து பார்த்து வாக்களித்தவர்கள், வடக்கு கிழக்கிலே வீட்டுக்கு வாக்களித்தவர்கள், இதற்கு மாறான ஒரு குரல் இப்பொழுது ஒலிக்க தொடங்கியிருக்கிறது. இன்னும் ஒரு மாதத்துக்குள் அதற்கான முடிவுகள் கிடைத்துவிடும் என்று நம்பப்படுகிறது. சிங்கள மக்களினால் தனி பெரும்பான்மையை இந்த அரசுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றதா, அல்லது கூட்டாக இணைந்து சஜித்தோ ரணில் விக்ரமசிங்காவோ ஏனைய கட்சிகள் இணைந்து இவருக்கு எதிரான ஒரு பிரச்சாரத்தை செய்து இவரை தோற்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றதா?
தேசிய மக்கள் சக்தி கட்சி தோல்வி அடைய போவதில்லை. தோல்வி அடைய போனால் மிக சொற்பமான இடங்களை பெறப்போவதில்லை. அதே நேரத்தில் அறுதி பெரும்பான்மையை பெறுவதும் சிக்கலாக இருக்கும். ஏனென்று சொன்னால் ரணில் போன்றவர்கள் சஜித்தோடு சேர்ந்து நின்று கொண்டு பின்னணியில் ஒரு ஒன்றாக ஒரு பலமான எதிர்கட்சியை உருவாக்குவதற்கு முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ம்
அதிலே உள்ளடி வேலைதான் அடிப்படை.
ம்
மிகப்பெரிய பலத்தோடு இந்த அனுரவனுடைய கட்சி ஆட்சிக்கு வருமாயிருந்தால் அவர்கள் நினைத்த அனைத்தையும் செய்ய முடியும்.
நிச்சயமா.
ஆ, சட்ட திருத்தங்கள் எல்லாம் த- மாறிவிடும். எல்லா எ- விருப்பமான அளவுக்கு கொண்டுலாம்.
ம்.
உ- உதாரணத்துக்கு நிறைவேற்று அதிகாரம் உள்ள ஜனாதிபதி என்றதையே நீக்கிவிட்டு முன் முன்னர் இருந்தது போல ஜனாதிபதி ஒரு பொறுப்பான கௌரவ பதவியாகவும் பிரதமர் தான் எல்லாத்தையும் செய்வது போலவும் வேறு வகையில் சட்டங்கள் மாற்றப்படலாம். தேவையான சட்ட திருத்தங்கள் அனைத்தையும் விரும்பினபடி செய்யலாம். அப்படி வரக்கூடாது.
ம்.
அப்படி வந்துவிட்டால் அவர்கள், அதாவது சஜித் தரப்பை நான் சொல்லவில்லை, ரணில் போன்றவர்கள் கடந்த காலத்தில் செய்து வைத்த அனைத்துமே அவர்களுக்கு எதிராக திரும்பிவிடும்.
ம், ம், நிச்சயமா.
அதுக்கு எதிரான அரசியல் சதுரங்க காய் நகர்த்தல் தான் இந்த அனுராவின் தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு எதிராக சஜித்தோடு பின்புலத்தில் அனைவரும் ஒன்று திரள்வது.
ம்ஹும். தேசிய மக்கள் சக்தி கட்சியின் அஹ், ஜனாதிபதியாக இருப்பவர் இப்பொழுது கூறியிருக்கின்றார், அஹ், அரசியல் பழிவாங்கல்கள் அரசு அதிகாரிகள் மீது மேற்கொள்ளப்பட மாட்டாது என்று. ஏனென்றால் சென்ற அரசுகளிலே அவ்வாறான ஒரு நிலைப்பாடு காரணமாகத்தான் பல பல அதிகாரிகள் நாட்டை விட்டே வெளியேறியிருந்தார்கள். இந்த ஒரு நிலை மாற்றம் வருகின்ற பொழுது நிச்சயமாக இந்த அஹ், மற்ற கட்சிகளுக்கு ஆதரவு வழங்கி கொண்டிருந்த அதிகாரிகள் கூட இந்த கட்சிக்கு வாக்களிக்கின்ற பொழுது இதற்கான வெற்றி சிலர் இந்த வா மக்களுடைய கருத்தாக நூற்றி முப்பத்தைந்து இருக்கைகளை பெற்றுக்கொள்வார்கள் என்ற ஒரு கருத்து வைக்கப்படுகின்றது, முன்வைக்கப்படுகின்றது. அதில் வெற்றி கிடைத்தால் வெற்றி, கிடைக்காவிட்டால் அவர்களுக்கு எதிர்கட்சி பலமாக இருக்கும், அவ்வளவுதான். ஆம்.
ம், ம்,
இதே நேரத்தில் இன்னொரு கேள்வி, இதுவாறு இருக்க முஸ்லிம் மக்கள் தங்களுக்கான தேசியத்தை, தங்களுக்கான இருப்பை இந்த கட்சிகளோடு இணைந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஏற்கனவே அவருடைய கட்சிகள் எல்லாமே வேறு வேறு பிரிந்து வேறு வேறு கட்சிகளோடு இணைந்து ஒவ்வொரு முறையும் ஏதோ ஒரு கட்சியில் அமைச்சு பதவிகளை பெற்றுக்கொள்வார்கள்.
ம்.
இந்த இந்த அரசுடன் அவர்கள் இணைந்து செயற்படுகின்றவர்கள் எவ்வளவுக்கு தீவிரமாக இணைந்து செயற்படுவார்கள் அல்லது எந்தெந்த கட்சிகளை இவர் இணைத்துக் கொள்வார் என்பதும் ஒரு கேள்வி இருக்கிறது. என்றால் இவர் இளையவர்களாக இருக்க வேண்டும், புதியவர்களாக இருக்க வேண்டும், கல்வித்திறன் உடையவர்களாக இருக்க வேண்டும் என்று ஒரு முன்னணி முதலான ஒரு அவருடைய தரத்தை வகுத்திருக்கிறார். அப்படி வருகின்ற பொழுது அப்படி ஒரு மாற்றம் வருமா முஸ்லீம் மக்களினால், அது அந்த இஸ்லாமிய சன சமூகத்தினால்?
முஸ்லிம் மக்கள் சார்பாக இருக்கக்கூடிய அவர்களுடைய கட்சிகள் ஆஹ், தே- தேசிய மக்கள் சக்தி கட்சியோடு கூட்டணி வைத்துக்கொண்டு தேர்தலில் நிற்கப் போவதில்லை என்று தான் நான் நினைக்கிறேன்.
ம் ம் ம்
என்றால் யா- யாரையும் அந்த மாதிரியான ஒரு கூட்டணிக்கு அந்த தேசிய மக்கள் கட்சி வ- சக்தி கட்சியினர் எடுக்கப் போவதில்லை என்ற அவர்களுடைய அணுகுமுறையே மிகவும் புதியதாகவும் மிகவும் ஆஹ், என்ன சொல்ற ஃப்ரெஷ்ஷானதாகவும் ஒரு அப்படியான ஒன்றை தான் கொண்டு வர பார்க்கிறார்கள்.
ம் ம் ம்
ஆக பழைய பெருச்சாளிகளோடோ அல்லது பழைய என்ன சொல்றது அழுக்கையும் அரசியல் சா சாயங்கள் பலவற்றையும் பூசிக்கொண்ட கட்சிகளோடு தாங்கள் சேர்ந்து அந்த அடையாளத்தை சேர்த்து சுமப்பதற்கு அவர்கள் விரும்பவில்லை. ஆனால் ஒரு வேளை அவர்கள் இந்த முஸ்லிம் கட்சிகளோ அல்லது தமிழ் கட்சிகளோ நிறைய இருக்கைகளை பெறுவார்களானால் ஆட்சி அமைப்பதற்கு உதவியாக இவர்களுடைய ஆதரவை எடுத்துக்கொள்ள முடியும். அது ஒன்று இருக்கிறது.
ம் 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 ம்
ரெண்டாவது வந்து அவர்களுக்கு அமைச்சு பதவியோ முஸ்லிம் மக்களுக்குரிய அமைச்சு பதவியோ அல்லது அவர்களுக்குரிய சலுகைகளையோ, சலுகைகள் என்பது உரிமைகள் தேவைகள் அடிப்படையில் அதை வழங்காமல் இருக்க போவதில்லை.
ம்
ஏனென்றால் அதைத்தான் திரும்பவும் சொல்லுகிறேன், அனுரா தன்னுடைய பேச்சிலே கன்னி பேச்சிலே சொன்னது மிக தெளிவானது. நான் இந்த நாட்டில் இருக்கிற அனைத்து மக்களையும் எங்களுடைய தேசிய மக்களாக சமமாக மதிக்கிறேன். அந்த அவர்களுக்கான அனைத்து தேவைகளும் அந்த அடிப்படையில தான் அந்த நாடு இயங்கும் என்று நம்புவோமாக.
ம் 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 நம்ப பேசி பேசிக் கொள்வதுதான்.
இதெல்லாம் பேச்சிலிருந்து சொல்லிக் கொண்டிருப்பது.
இன்னும் ஒரு முக்கியமான விடயம் என்னென்றால், நான் ஏற்கனவே இந்தியாவை பற்றி கேட்டுவிட்டேன். இந்தியா, சைனா இந்த இரண்டு நாடுகளும் மேற்கு உலக நாடுகளும் இலங்கை மீது கண்ணுடைய கண்ணை வைத்துக்கொண்டே இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த அவர்களுடைய நிகழ்ச்சி திட்டத்தின் கூடாகத்தான் இலங்கை அரசு கூட இதுவரை காலம் இயங்கியது என்று ஒரு ஐயப்பாடு கூட இருக்கிறது. இப்படி என்று பார்க்கும்போது சீனா வந்து இலங்கையோடு இப்பொழுது இருக்கின்ற அரசோடு எவ்வளவுக்கு நெருக்கமாக இணங்கி இணைந்து செல்லும் என்பது பலர் எதிர்பார்க்கின்ற வகையில் அவர் இடதுசாரி அவருடைய அவர்களுடைய சித்தாந்தம் அவர்களோடு பொருந்தக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இந்தியா மேற்குலக நாடுகளுக்கான சித்தாந்தத்தோடு தொடர்பில்லாதது போல இருப்பதாக, ஆனால் இந்திய அரசோடு இப்படி ஒட்டி பேசுவதாக இருக்கிறது. ஆனால் சீனாவின் நிலைப்பாடு இலங்கை தொடர்பாக எப்படி இருக்கும், எவ்வாறான ஒரு பார்வை, எவ்வாறான உதவிகள் இலங்கைக்கு கிட்டும்? அவருடைய முதலீடுகள் ஏற்கனவே இலங்கையில் நிறையவே இருக்கின்றது.
சீ சீனாவை பொறுத்த வரைக்கும் சீனாவின் அண்மை கால அணுகுமுறை, சீனா மிக பலம் வாய்ந்த உலக இராணுவத்தை வைத்திருந்தாலும் அது இராணுவம் என்பது தன்னை பாதுகாப்பதற்கான, மற்றவர்கள் தன்னை எதுவும் செய்து விடாதற்கான அளவிலே தான் இருக்கிறதாக சீனா வந்து வணிகத்தை தான் முன்னெடுக்கிறது.
ம் ம்
அந்த இராணுவம் என்பது பின்னணியில் வணிகத்தை பாதுகாப்பதற்கான ஒன்றுதான்.
ம்
அப்போ சீனா ஒரு வல்லரசாக இருக்கிறது, மிக தொழில் முனைப்பு திறனுடையது, பல்வேறு ஆளுமை திறன்களை உள்ளுக்குள்ளே வைத்திருக்கக்கூடிய ஒரு நாடு. அது அனைத்து நாடுகளோடும் வணிகம் செய்யத்தான் பார்க்கிறது. அதுவும் மிக அண்மை காலமாக கந்துவட்டி வணிகம் அல்ல, வணிகம் செய்யக்கல வியாபாரம், கொடுக்கல் வாங்கல், கட்டிடம், பாலம் கட்டு அனைத்துக்குமே ஒரு முறையான வகையிலே ஒரு ஒரு என்ன சொல்றது மிக எளிமையான எளிமையான வகையில் அந்த வணிகத்தை செய்து தன்னுடைய வணிகத்தை தன்னுடைய வளத்தை பெருக்கத்தான் சீனா நிற்கிறார்.
ம் ம் திட்டமிட்ட அடிப்படையில் எளிமையான முறையில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
அந்த வகையில் சீனாவுக்கு எல்லா நாடும் முக்கியம்தான். ஆனால் இலங்கையோடு பாரம்பரியமாக சீனா வைத்திருக்கக்கூடிய தொடர்பு ஒன்று ஒன்று இருக்கிறது. அது அனுராவுக்கு ஊடாகத்தான் வர வேண்டிய என்பது இல்லை.
ம்
ரெண்டாவது வந்து இலங்கை என்னதான் இருந்தாலும் தெரவாட பௌத்த மதம் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய பௌத்த சமயத்தோடு தொடர்புடைய பல புனித இடங்களை கொண்ட ஒரு நாடு. இப்போ சீனாவிலும் பெரும்பான்மையான மக்கள், ஒரு குறிப்பிடத்தகுந்த மக்கள் பௌத்தத்தோடு தொடர்புடையவர்கள்.
ம் ம் பௌத்தம்.
ஆக அந்த வகையில் அவர்களுக்கு உள்ளார்ந்த ஒரு தொடர்பு இருக்கும். இந்தியாவை பொறுத்தவரை இந்தியாவுக்கு அண்டை நாடு நாங்கள். ரெண்டாவது இந்து சமுத்திரத்தின் பக்கத்திலே இருக்கக்கூடிய இடத்திலே இருக்கிறோம். அப்போ இந்தியாவுக்கு ரெண்டு வகை எல்லை நாடு, அதே நேரம் இராணுவ சிக்கல்கள் பிற நாடுகளால் வரும்போது இருக்கக்கூடியது.
ம்
அடுத்தது மரபாக தமிழர்கள் அங்கேயும் இங்கேயும் இருக்கக்கூடிய நாடு.
ம்.
அடுத்தது தமிழர் சமயம் இங்கே இருக்கக்கூடிய சமயம் தான் இந்திய துணைக்கண்டம் முழுவதும் இருக்கிறது. ஆக அந்த வகையிலும் இந்தியாவோடு இங்கே நெருக்கப்பாடு இருக்கிறது.
ம்.
உண்மையிலே ஒரு தகவலை சொல்லணும், அண்மையிலே பங்களாதேஷ் நாட்டிலே வந்து அந்த கலவரம் நடந்த ஆட்சி கவிழ்ப்பு நடந்தது.
ம்.
அதன் உண்மை நிலவரத்தின் பின்னணி என்னென்றால், அந்த பங்களாதேஷில் அந்த கங்கை நதி வந்து களி முகத்து பகுதியில் ஒரு தீவு இருக்கிறது. அந்த தீவை தனக்கு இராணுவ தேவைக்காக தர சொல்லி அமெரிக்கா கேட்டிருந்தது.
ம். ம்.
அந்த தீவை கொடுக்காமல் ஹசீனா மறுத்து வந்தார்.
ம்.
ஏனென்றால் அந்த இடத்தில் அந்த தீவில் அமெரிக்கா வந்து நிலை கொண்டால் அது சீனாவையும் தெற்காசிய பிராந்தியத்தையும் இந்தியாவையும் முழுமையாக கட்டுக்குள் வைக்கக்கூடிய ஒரு இடம்.
ம். ம்.
அப்ப அது அந்த அடிப்படையில் பார்த்தால் இலங்கை எவ்வளவு முக்கியமானது என்று தெரியும்.
இலங்கை நிச்சயமாக மிக மிக முக்கியமானது. அத்தனை அத்தனை கண்டங்களையும் தன்னால் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கக்கூடிய இடமாக இலங்கையின் கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கின்றது. இதனோடு நாங்கள் இன்னும் ஒரு முக்கியமான கேள்வியோடு நிறைவுக்கு வருகின்றோம். இப்பொழுது சீனாவின் பட்டு பாதை என்று சொல்வார்கள்.
ம்.
அதே மாதிரி ஏற்கனவே மாலத்தீவில் ஒரு சிக்கல் ஏற்பட்டது ஆட்சி ஆட்சி மாற்றத்தின் பின்பு.
ம். ம்.
இதே போ இப்பொழுது பங்களாதேஷில் ஒரு நிலைப்பாடு இருந்தது.
ம்.
பாகிஸ்தானில் கூட இந்தியாவை சுற்றியுள்ள அனைத்து பகுதிகளுடனும் ஒரு பதற்ற நிலை அல்லது ஒரு எவ்வாறு சொல்வது, அதை ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையிலே ஒரு பதற்ற நிலையான ஒரு அரசியல் சூழல் இருக்கிறது, சர்வதேச சர்வதேச அரசியல் சூழல்.
ம்.
இந்த நிலையில் இலங்கை எடுக்கப் போகின்ற ஒவ்வொரு நடவடிக்கையும் எப்படி அமையும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? இதனால் யார் லாபத்தை பெற்றுக்கொள்ளப் போகிறார்கள்? யார் இந்த சர்வதேச அரங்கில் இருக்கின்றவர்கள் தங்களுடைய காய்களை எப்படி நகர்த்தப் போகிறார்கள்?
இ- இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கையில் வந்திருக்கக்கூடிய புதிய ஆட்சியாளர்கள் இலங்கையை ஏதாவது ஒரு வகையில் மக்களோடு சேர்ந்து முன்னேற்றி கொண்டு போக வேண்டும் என்றதுதான் இப்போதைய குறிக்கோள்.
இன்றைய அரசு. ம்.
ஆக அரசியல் அல்லது சர்வதேச ராஜதந்திர நகர்வுகளுக்குள் ஒதுங்கி நின்று கொண்டு பொருளாதார ரீதியாக, சமூக ரீதியாக, கல்வி ரீதியாக வளர்வதை நோக்கித்தான் இலங்கை இப்போது முயற்சி செய்யுமே ஒழிய இந்த விளையாட்டுகளில் இறங்கப் போவதில்லை.
ம்.
ஆனால் தவிர்க்க முடியாமல் நீங்கள் ஐக்கிய நாடுகள் சபையில் போகும்போது ஒரு வாக்கெடுப்பு நடக்கும்போது நீங்கள் வாக்குகளை செலுத்த வேண்டும், அந்த நிறங்களில் நிலைப்பாடு எடுக்க வேண்டும்.
ம்.
இந்த மாதிரியான சிக்கல்கள் வறுமை ஒழிய மற்றபடிக்கு அதிகம் இப்போதைய இலங்கை தன்னைத்தான் வளர்த்துக் கொள்வதற்கான முடிவைத்தான் பார்க்கிறது.
நிச்சயமாக நன்றி. இதுவரை நேரமும் எங்களோடு பல விடயங்களை பேசியிருக்கிறோம். இலங்கை தொடர்பான விடயங்கள், அந்த இலங்கை தொடர்பான விடயங்கள் என்பதற்கும் அப்பால் நாங்கள் நிறைய விடயங்களை பேச வேண்டும். இன்னும் மற்றும் ஒரு பொழுதில் உங்களோடு இந்த விடயத்தை பேசுவதில் மகிழ்ச்சி அடைகிறோம். மீண்டும் சந்திக்கின்றோம். வணக்கம்.
நன்றி. இதுல அ- அ- அரைக்கிறாங்க.